அதிகமாக சிந்திப்பது உங்கள் வாழ்க்கையை அழிக்கிறதா? அதிகமாக சிந்திப்பது அல்லது ஓவர் திங்கிங் என்பது பலரின் வாழ்க்கையில் ஒரு பெரிய சவாலாக இருக்கிறது. இது ஒரு நோயோ அல்லது குறைபாடோ அல்ல, ஆனால் ஒரு மனப்பழக்கம். நாம் ஒரு விஷயத்தை பற்றி மீண்டும் மீண்டும் யோசிக்கும்போது அது எதிர்மறையான எண்ணங்களுக்கு வழிவகுத்து நம் நிம்மதியையும் மகிழ்ச்சியையும் பாதிக்கிறது. அதிகம் சிந்திப்பதால் ஏற்படும் சில விளைவுகள்: மன அழுத்தம் மற்றும் பதற்றம். ஒரே விஷயத்தை பற்றி திரும்ப திரும்ப யோசிப்பது மன அழுத்தத்தை அதிகரிக்கிறது. தூக்கமின்மை. இரவு நேரங்களில் தூக்கம் வராமல் போவதற்கு இது ஒரு முக்கிய காரணம். முடிவெடுக்க முடியாமை. சிறிய விஷயங்களுக்கு கூட முடிவெடுப்பது கடினமாகிறது. மகிழ்ச்சியின்மை. நிகழ்காலத்தை பற்றிய கவனம் குறைந்து எதிர்காலத்தை பற்றிய பயம் அதிகரிக்கிறது. இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வருவது எப்படி? நிகழ்காலத்தை உணருங்கள். இப்பொழுது நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். ஒரு வேலையை செய்யும்போது அதில் மட்டுமே உங்கள் கவனம் இருக்கட்டும். பயத்தை எதிர்கொள்ளுங்கள். உங்கள் பயம் எதனால் வருகிறது என்பதை புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். இது பெரும்பாலும் கற்பனையான அச்சமாக இருக்கலாம். செயலில் ஈடுபடுங்கள். யோசித்து கொண்டிருப்பதற்கு பதிலாக ஒரு வேலையை செய்ய தொடங்குங்கள். உடல் பயிற்சி, பிடித்தமான பொழுதுபோக்குகள், புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது போன்றவை இந்த பழக்கத்தை மாற்ற உதவும். நேரத்தை ஒதுக்குங்கள். நாள் முழுவதும் யோசிக்காமல் ஒரு குறிப்பிட்ட நேரத்தை மட்டும் உங்கள் பிரச்சனைகளை பற்றி யோசிக்க ஒதுக்குங்கள். அந்த நேரம் முடிந்ததும் உங்கள் கவனத்தை வேறு விஷயங்களுக்கு மாற்றுங்கள். அதிகமாக சிந்திப்பது உங்கள் வாழ்க்கையை அழிக்கிறதா என்பதை தீர்மானிக்க நீங்கள் உங்கள் எண்ணங்களை எவ்வாறு கையாள்வீர்கள் என்பதை பொறுத்தது. இந்த பழக்கத்தை மாற்ற முயற்சித்து உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழலாம். கோகுல் ஒரு சாதாரண இளைஞன். அவனுடைய வாழ்க்கையில் எல்லாமே சிறப்பாகத்தான் போய்க் கொண்டிருந்தது. நல்ல வேலை, அன்பான குடும்பம், உண்மையான நண்பர்கள். ஆனால் அவனிடம் ஒரு பிரச்சனை இருந்தது. அதுதான் அளவுக்கு அதிகமாக யோசிப்பது. ஒரு சின்ன விஷயம் கூட அவனுக்குள் பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். உதாரணமாக, காலையில் அலுவலகம் கிளம்பும்போது சாவியை எடுத்து கொண்டேனா, கதவை பூட்டினேனா, கேஸ் சிலிண்டர் ஆஃப் பண்ணினேனா என்று பலமுறை சரிபார்த்துவிட்டுத்தான் கிளம்புவான். ஆனாலும் அலுவலகம் சென்ற பிறகும் ஒருவேளை பூட்ட மறந்துவிட்டேனோ, யாராவது திருடன் வந்தா என்ன ஆகும் என்று அவன் மனதுக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். அவனுடைய இந்த பழக்கம் அவனது நிம்மதியை கெடுத்து கொண்டிருக்கிறது.
அவன் வாழ்க்கையில் ஒரு சின்ன சந்தோஷம் வந்தாலும் அதை முழுமையாக அனுபவிக்க முடியாமல் அவனுடைய மனம், இந்த சந்தோஷம் எத்தனை நாள் இருக்கும், இதற்கு பிறகு என்ன கஷ்டம் வரும் என்று சிந்திக்க தொடங்கிவிடும். ஒரு முறை அவனுடைய நண்பன் ரமேஷ் கோகுலை ஒரு விடுமுறைக்கு அழைத்தான். மச்சி வா, கேரளாக்கு போகலாம், ஒரு இரண்டு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வரலாம் என்றான். கோகுல் சரிடா போலாம் என்று ஒப்புக்கொண்டான். பயணம் புறப்படும் போது கோகுலின் மனதுக்குள் பல கேள்விகள். டிக்கெட் இருக்கா? மழை வருமா? லக்கேஜ் தொலைஞ்சு போகுமா? சாப்பிட்டா செரிமானமாகுமா என்று ஆயிரம் கேள்விகள். கேரளா சென்றடைந்ததும் இயற்கையின் அழகை கண்டு ரமேஷ் சந்தோஷமாக இருந்தான். ஆனால் கோகுல் ஒரு ஓரத்தில் அமர்ந்து, அடுத்த பஸ் எப்போ வரும், ரூமில் ஃபேன் போடுறதுக்கு முன்னாடி சுவிட்சு கரெக்டாக இருக்காம்னு பார்க்கணும் என்று யோசித்து கொண்டிருந்தான். மச்சி, இங்கே வந்து ஏண்டா எவ்வளவு யோசிக்கிற, இந்த நிமிஷத்தை ரசிக்கலாம் என்றான் ரமேஷ். ரமேஷ், எல்லாமே கரெக்டாக இருக்கணும் தான் யோசிக்கிறேன் என்றான் கோகுல். கரெக்டாக இருக்கணும் என்பதுக்காக யோசிக்கிட்டே இருந்தால் வாழ்க்கை போகிற பாதையை நாம் ரசிக்கவே மாட்டோம். நமக்கு நடக்க போகிறது என்னன்னு தெரியாது. நம்ம கையில் இருக்கிறது இந்த நிமிஷம் மட்டும்தான். அதை முழுசாக அனுபவிச்சாதான் மனசுக்கு நிம்மதி கிடைக்கும் என்று ரமேஷ் சொன்னான். அவனுடைய வார்த்தைகள் கோகுலின் மனதில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின. அவன் முதல் முறையாக அந்த இயற்கையை அமைதியாக ரசிக்கத் தொடங்கினான். காற்றில் அசைந்தாடும் மரங்கள், தூரத்தில் கேட்கும் பறவைகளின் சத்தம், குளிர்ச்சியான காற்று. ஒரு நிமிடம் அவன் எல்லாவற்றையும் மறந்து அந்த பயணத்தை ரசித்தான். அந்த ஒரு நொடி அவனுடைய மனதில் ஒரு அமைதி வந்தது. அது ஒரு புதுமையான உணர்வு. அந்த பயணத்திலிருந்து திரும்பிய கோகுல் கொஞ்சம் மாறத் தொடங்கியிருந்தான். அவன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடத்தையும் நிம்மதியாக அனுபவிக்க கற்றுக்கொண்டான். பிரச்சனைகள் வரும்போது அதை எப்படி சமாளிப்பது என்று யோசிக்க தொடங்கினான். ஆனால் ஒருவேளை இப்படி நடந்தால் என்ன ஆகும் என்று தேவையற்ற கேள்விகளை யோசிப்பதை குறைத்து கொண்டான். சில சமயங்களில் அதிகப்படியான யோசனைகள் நமக்கு பாதுகாப்பை தருவதைப் போல தோன்றும். ஆனால் அது நம்முடைய நிம்மதியை குடித்துவிடும். வாழ்க்கை என்பது எதிர்காலத்தை நினைத்து பயப்படுவதோ கடந்த காலத்தை நினைத்து வருத்தப்படுவதோ அல்ல. அது இப்பொழுது நடக்கும் ஒவ்வொரு நிமிடத்தையும் உணர்ந்து மகிழ்ச்சியாக வாழ்வது தான். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறோம். இதுபோல வேறு ஏதாவது கதை வேண்டுமானாலும் கேளுங்கள். அதிகமாக யோசிப்பதால் ஏற்படும் பத்து தீமைகள். முடிவெடுப்பதில் சிக்கல். ஒரு சின்ன முடிவை கூட எடுக்க முடியாமல் குழப்பம் ஏற்படும்.
எந்த ஒரு செயலையும் தொடங்குவதற்கு முன் அதன் சாதக பாதகங்களை அதிகமாக யோசித்து இறுதியில் எதையுமே செய்யாமல் விட்டு விடுவார்கள். மன அழுத்தம் மற்றும் பதற்றம். எதிர்காலத்தில் நடக்கப் போகும் விஷயங்களை பற்றி கற்பனையாகவும் எதிர்மறையாகவும் யோசிப்பதால் மன அழுத்தம் மற்றும் பதற்றம் அதிகரிக்கும். இது ஒருவித பயத்தை மனதிற்குள் உருவாக்கும். தூக்கமின்மை. இரவு நேரங்களில் தூங்க செல்லும்போது மூளை தொடர்ந்து வேலை செய்து கொண்டே இருப்பதால் தூக்கம் வருவது கடினமாக இருக்கும். இதன் விளைவாக அடுத்த நாள் சோர்வாகவும் எரிச்சலுடனும் காணப்படுவார்கள். சோர்வு மற்றும் ஆற்றல் குறைவு. மூளை தொடர்ந்து வேலை செய்வதால் உடல் மற்றும் மன ஆற்றல் வேகமாக குறையும். இதனால் அன்றாட வேலைகளை செய்வதற்கான சக்தி குறைந்து சோர்வு அதிகரிக்கும். சமூக தனிமை. அதிகமாக யோசிப்பவர்கள் மற்றவர்களுடன் பழகும்போது அவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று தேவையில்லாமல் யோசிப்பார்கள். இதனால் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் நெருக்கமாக பழகுவதை தவிர்த்து தனிமைக்கு ஆளாவார்கள். உடல் நல பிரச்சனைகள். தொடர்ச்சியான மன அழுத்தம் தலைவலி, உயர் இரத்த அழுத்தம், செரிமான கோளாறுகள் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி குறைவு போன்ற உடல்நல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும். ஆனந்தத்தை இழத்தல். இந்த நொடியில் அனுபவிக்கக்கூடிய மகிழ்ச்சியை அடுத்த நொடியில் என்ன நடக்குமோ என்ற பயத்தால் இழந்து விடுவார்கள். ஒரு நல்ல விஷயம் கூட அவர்களுக்கு முழுமையான சந்தோஷத்தை தராது. தன்னம்பிக்கை குறைவு. ஒரு செயலை தொடங்குவதற்கு முன்பே தோல்வியை பற்றி யோசிப்பதால் தன்னம்பிக்கை குறையும். இது அவர்கள் திறமைகளை சரியாக பயன்படுத்த முடியாமல் தடுக்கும். படைப்பாற்றல் குறைவு. மனம் எப்பொழுதும் ஒரே மாதிரியான எதிர்மறை எண்ணங்களில் மூழ்கியிருப்பதால் புதிய யோசனைகள் மற்றும் படைப்பாற்றல் திறன்கள் குறைந்துவிடும். உறவுகளில் விரிசல். தேவையற்ற விஷயங்களை பற்றி அதிகமாக யோசிப்பது மற்றவர்களை சந்தேகப்பட வைக்கும். இது குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்கள் உறவுகளில் விரிசலை ஏற்படுத்தும். இந்த விளைவுகள் அனைத்தையும் தவிர்க்க அதிகப்படியான யோசனைகளை கட்டுப்படுத்துவது மிகவும் அவசியம். மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளை செய்யலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.